வேறையா? அவர் பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு போனா, அவர் பிஸ்மில்லான்னு சொல்ல சொல்ல நான் என்ன சொல்லுவேன்? அவங்க பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். எப்படியா சொல்றேன்? அவனுடைய குரலில் அவன் இருக்கிறான். அவனுடைய குரலில் ஆயிரம் பேர் இருந்தாலும் இங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தரா பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. உங்க குரல்லாம் ஒரே பதிவு பண்ணுவோம், திருப்பி போட்டு பாருங்க. நான் ஒரு நாள் இந்த டேப்ல இந்த மாதிரி எங்க வீட்டுல ஒரு டேப் ஒரு டேப் ரெக்கார்டு இருக்குது. என் சின்ன பிள்ளைய பேர பிள்ளைலாம் சேர்ந்துட்டு பாட்டு படிச்சுது. நானும் கூட சேர்ந்து படித்தேன். என் பேரன் ஒருத்தன் ஒன்பது வயசுல குறும்புக்காரன் இருக்கான். அவன் இன்னைக்கு தாத்தாவை கிண்டல் பண்ணி பாட வச்சிருண்டான்னு சொல்லிட்டு அவன் அசுவப்படாம அந்த டேப் ரெக்கார்டை பதிவு போட்டான். உள்ள இருந்த ரெக்கார்டு அடிச்சு அது பழைய பாட்டை நீக்கி போட்டு படிச்சுட்டுது. ஒரு மூணு நாள் பாட்டை என்ன வச்சு பாட வச்சு அவனும் பாடிட்டு என் கூட சேர்ந்து கும்மாளம் அடிச்சானுங்க. நான் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு எங்கெல்லாம் இப்படி ஊழியத்துக்கு இப்படியான ஒரு காரியங்கள் போயிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு வந்தேன். நான் வீட்டுக்கு போறேன், அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது. இல்லை இதுல இந்த மாதிரி ஒரு பாட்டு ஏசு வருகிறாங்கல்ல, ஏசு சகோதரன் தினகரனுடைய பாட்டாடாக இருந்தது, இது என்னடா பண்ணீங்க அப்படின்னு அங்க பாட்டு சத்தம் கேக்குது. யார் பாடுன்னு தெரியல எனக்கு. அவன் சொல்றான், தாத்தா நீங்க அன்னைக்கு விளையாடுனீங்களா, உங்களை விளையாட்டு விளையாட்டு உங்க பாட்டை வச்சுட்டு பாருங்க. நான் வழக்கமா பாடுற பாட்டு அது, என் பிள்ளைகளோட பாடுற பாட்டு. ஆனா அது சத்தம் எனக்கு விளங்கல. நீங்க சோதனை பண்ணணும்னா உங்க ஒவ்வொருடைய குரலையும் நீங்க இதில் போட்டு பாக்குறதுக்கு முன்னால, என்னைக்காவது உங்களோட குரலை டேப்ல போட்டு பாக்குறதுக்கு முன்னால உங்க குரல் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. நான் சேலஞ்ச் பண்றேன். ஒருவருடைய தன்னுடைய குரல் தனக்கு தெரியாது. அதே வேளையில உங்களுடைய குரலை கொண்டு உங்களை நான் கண்டுபிடித்து விடுகிறேன். உங்களுடைய குரலை கொண்டு என் ஊரில் உள்ள தம்பி அசனை கொண்டு அவர் கதவை மூடிக்கிட்டு எதிர்பாராம எதிர்விட்டு அண்ணே, அவர் அண்ணன் தான் சொல்லுவார், என்ன அண்ணே அப்படிம்பாரு. அது எங்க ஊர் பாச பாணி, அது ஒரு அண்ணங்கிறது ஏழைங்கிறது ஒரு Tamil தனித்தனியா இருக்கு எங்கள்கிட்ட. அவர் சொல்ற அண்ணன் சொல்றது அப்படியே நாலு மாடிக்காரர் வந்திருக்காரு, என் மா பொண்டாட்டி சொல்லிவிடுவா, உள்ள இருந்து அடுப்பாங்கல இருந்து கிச்சன்ல இருந்து சொல்லுவா, அண்ணா காக்கா வந்திருக்காரு அப்படிம்பா, உங்க காக்கா வந்திருக்காரு அப்படிம்பா. இவர் வந்துட்டாரும், இந்த உங்க தொப்பிக்காரர் வந்துட்டாரு, இவர் தொப்பியோட தான் எங்க வீட்டுக்கு வருவார், உங்க தொப்பிக்காரர் வந்துட்டாரு அப்படின்னு என் பொண்டாட்டி சொல்லுவா. எது இருந்து சொல்றாங்க? குரல் நயம் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது. கடவுளுடைய குரல் வித்தியாசப்பட்டது. இத்தனை மணி இத்தனை கோடி மனிதர்களையும் விட ஒருவனுடைய குரலை போல் ஒருவன் குரல் இல்லை. கடவுள் குரல் இதை விட மேலான உண்டு. அந்த குரலை அவன் கேட்டு மூசாவே என்ன சொல்றாரு ஐயா? மூசாவே
மூசாவே என சப்தமிட்டு அழைத்து, நிச்சயமாக நான் தான் உமது இறைவன்.
சப்தமிட்டு அழைத்து நிச்சயம் நான் தான் உன் இறைவன்னு சொல்லிட்டாரு. அந்த குரல் சொல்லுது, கடவுளை காணல. ஒளி இருக்குது, குரல் இருக்குது, சொல் வருது, அதுல இருந்து அதுக்குள்ள கடவுள் இருக்கிறார். மறுபடியும் இன்னும் கூட அவன் அந்த ஆண்டவனை காணல.
ஆனாலும் கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய பிரகாசம் ஒன்று இருக்குது, அது வந்து வெளிப்படுகிற சத்தம் ஒன்று இருக்குது, ஒளியும் அப்படியே. இறைவன் மூன்று இயல்புடையவன், மூவன் அல்ல, மூன்று கடவுள் அல்ல, ஒரே இறைவன், மூ ஒருவன். மூன்று பேர் அல்ல, மூன்று தனித்தனி ஒருவன் அல்ல, மூ ஒருவன். Tamil புலவர்கள் அழகா பாடியிருக்கிறாங்க. Tamil புலவர்கள் அழகா பாடியிருக்காங்க. நாளி உப்பும் நாளி அப்பும் நாளியானவாறு போல், நாளி உப்பும் நாளி அப்பும் நாளியானவாறு போல் இறைவன் இருக்கிறான். நாளி உப்பில் நாளி தண்ணீரை ஊற்றினால் ஏறத்தாழ ஒரு படிதான். டெஸ்ட் பண்ணி பாருங்க, வேண்டாம் இங்கேயே கொண்டு வாங்க. நாளி உப்புடன் நாளி தண்ணீரை ஊற்றுங்கள், ஏறத்தாழ நாளிதான். ரெண்டும் சேர்ந்து ஒண்ணுதான், ரெண்டு படி அல்ல. நாளி ஒரு படி இருக்குது, தண்ணீர் ஒரு படி இருக்குது, ரெண்டும் சேர்ந்து மூன்றாகவில்லை, ரெண்டாகவில்லை, ஒன்றுதான். ஏறத்தாழ ஒன்றுதான். அதாவது சொல்ல ஏறத்தாழ ஒன்னா இருக்கு. ஒருவேளை கொஞ்சம் ஒரு உப்பு சேர்க்கலாம். உப்பு கரையாது தெரியுமா உங்களுக்கு? கடைசி வரைக்கும் கரைச்சிக்கிட்டு தான் ஊற்றணும், அப்படின்னா சரியா தான் இருக்கும். கடைசி வரைக்கும் பேசி கரைக்க முடியாது உப்பை, முழு உப்பை. நான் கரைச்சி டேஸ்ட் பண்ணி நான் அதெல்லாம் பார்த்துட்டேன். நான் எண்ணெயில கலக்கிறதுக்கு பார்த்தேன், எனக்கு பாருங்க நடக்கல. எண்ணெயில உப்பை கலந்து கொஞ்சம் விலையை குறைச்சி வித்தா நிறைய லாபம் வரும்னு எதிர்பார்த்தேன். தம்பிக்கு அட்வைஸ் பண்ணலான்னு பாருங்க, அவர் என்ன கடைக்காரரு. தம்பிகிட்ட சொல்லி ஏமாத்திட்டு அப்படி வியாபாரம் பெருசா பண்ணலாமான்னு நினைச்சேன், நடக்கல. உப்பை எண்ணெயில கரைக்க முடியல, தண்ணியில கரைக்க முடியுது, எண்ணெயில கரைக்கல. தண்ணியில கரைச்சாலும் படிவம் படிஞ்சிடும், தண்ணியில உப்பு கரைஞ்சிரும். சாக் பீஸ் கசையா கரையாது. சாக் பீஸ் கரைச்சிட்டு சொல்லுவீங்க, கரைச்சி பாருங்க, கடைசியில படிஞ்சிரும். எண்ணெயில உப்பு காடி படிஞ்சிரும். இது நான் வியாபாரத்துக்காக கொஞ்சம் கபடா தப்பிதமான வழியில வியாபாரத்தை செய்யணும் அப்படி நான் கண்டுபிடிச்சு பார்த்தா நடக்கல. நான் வியாபாரம் ஏற்கனவே சொல்றேன், இது உண்மை. அதனால எந்த பொருளும் தன்னில் தானே அறியப்பட முடியாது. எப்ப அறியப்படும்? அதனுடைய இயல்பை கொண்டு, இயல்பை கொண்டு அறிய முடியும். தண்ணி ஒரு பொருள் அல்ல. தம்பி படிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன், அவரு கிராஜுவேட், கிராஜுவேட்டா டிகிரியா மேஜரா கிராஜுவேட். தண்ணீர் ஒரு பொருள் அல்ல, நம்ம தலைவர் ஒத்துக்கிடுவார். அதுக்கு சொல்லப்பட்டிருக்கு, அது சொல்லுங்க, எனக்கு தெரியல, நான் இங்கிலீஷ் படிக்கலையா. Two H O two equal to two H two and zero two. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் தனியா பிரிஞ்சிடுமா? தண்ணி எப்படி இருக்கு? இப்ப தம்பி என்ன என் பக்கம் செலுத்தாருன்னு நினைக்கிறேன். கடவுள் அப்படி பிரிக்க முடியாத ஒருத்துவம். மிக்சர் அல்ல. கத்தரிக்காயும் மாங்காயும் புளியங்காயும் பிரிச்சு வச்சு ஒன்னா டோட்டல் போட்டு மிக்சரை வச்சு கடலை பூந்தி அது இதை பிரிச்சு வச்சு ஒன்னா வச்ச மிக்சர் அல்ல, காம்பவுண்ட். அது கூட்டு பொருள்.
மிக்சர் வேற, உடச்சக்கடலை மெட்ராஸ்ல அப்படி சொல்றாங்க, முடச்சக்கடலை மற்ற இன்னொரு கடலை மிக்சரு, அந்த நீட்ட நீட்டமா பூந்தி அது இதை ஒன்னா போட்டு கலந்து கொஞ்சம் கருவேப்பிலை மூடி பொரிச்சு எண்ணெயில தாளிச்சு வச்சிருவான். அது பேர் மிக்சர். தனித்தனியே குத்தி வச்சிடலாம். இந்த கலவை கூட்டு கலவை. நானும் என்னுடைய சரீரமும் என்னுடைய ஆத்மாவும் கூட்டு பொருளான ஜெபமணி. இறைவனும் அருளும் வார்த்தையும் பேராத்மாவையும் உடைய ஒருவன் அல்லாஹ். அவனுடைய பெயர் அல்லாஹ், அவனுடைய பெயர். அவன் ஒருவன் அல்ல, மூவனும் அல்ல, மூ ஒருவன், மூ ஒருவன், மூன்று இயல்புகளுடைய ஒருவன் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். ஆனாலும் உங்களை குறித்து கொஞ்சம் ஒரு ஷாட்டை கொடுக்காம விட்டா, உங்க இமாமங்களை ஒரு பிடி பிடியாம விட்டா, நீங்க போய் உங்க இமாமங்களை போய் கேட்க மாட்டீங்க. ஒரு Hadhees சொல்லுது, இறைவன் குதிரையில இருந்து அதனுடைய குதிரையை வேகமா ஓட விட்டானா, எவன் விட்டானோ தெரியல, அந்த வேர்வை கொட்டிச்சான், அந்த வேர்வையிலிருந்து இறைவன் உண்டானான் அப்படின்னு சொல்லுது ஒரு Hadhees. உண்மைதானா? இறைவன் சொல்லுவது உண்மைதானா? இறைவன் குதிரையை வேகமாக ஓட விட்டான், அந்த குதிரையில ஓடின ஓட்டத்துல வேர்வை வந்துச்சு, அதுல அந்த வேர்விலிருந்து இறைவன் உண்டானான் என்று உங்களுடைய இமாம்கள் அறிவில்லாமல் கடவுளை குறித்து உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாரு. தவறு. இறைவன் மூன்று இயல்புகளை உடைய ஒருவன் அப்படின்னு சொல்லி மணி முடிஞ்சு போச்சாச்சா இருக்குதா? இந்த கட்டுரையை முடிச்சுக்கிறேன். இப்போ நாம இந்த இறை கொள்வாய கட்டுப்பாடோட இப்ப நான் இன்னொரு இடத்துக்கு போறேன். தம்பி அவர்கள் இவர் இல்ல, எங்க போயிட்டாரு Jainul Abdeen? நான் இப்பதான் அவருக்கு கை கொடுக்கணும். இவரை நான் நான் சொல்ற இடத்துக்கு வந்தாதான், இப்ப நான் சொல்ற அந்த எலும்புக்குள்ள வந்தாதான் இவருக்கு நான் கை கொடுப்பேன். ஆறு மாதத்துக்கு அவர் இங்க வரல, முஸ்லீம் ஆகல, நான் வேற போட்டு தூக்கி தூர போட்டுருவேன். உண்மைக்கு சத்தியமா சொல்றேன், இப்ப சொல்றேன். அவர் முழு முஸ்லீமா என் பின்னால வரல, நான் முழு முஸ்லீம் முழு கிறிஸ்தவன். இந்த கொள்கைக்குள்ள அவர் என் பின்னால வரலன்னா கண்டிப்பா வேலை கொடுத்து கிழிச்சு உங்களை முன்னாடி வாங்க ஒரு கூட்டம் வாங்க, ரெண்டு தம்பிக்கு ஒரு மூணு மாதம் ஆர்டர் கொடுக்குறேன், ஆறு மாதம் கொடுக்குறேன், ஆறு மாதத்துக்கு நியாயம் சொல்லுவார் இல்லையா? அப்போ உங்க முன்னில பைபிள் புத்தகத்தை கிழிச்சு தூர வீசிட்டு போறேன். அவர் கிறிஸ்தவனா அல்லது ஒரு முஸ்லீமா, நல்ல முஸ்லீமா, நான் எதிர்பார்க்கிற முஸ்லீமா மாறாவிட்டால், என்னை போன்ற ஒரு பெந்தேகோஸ்து முஸ்லீமா மாறாவிட்டால் கண்டிப்பா வேதத்தை கிழிப்பேன். உங்க முன்னே கிழிச்சு தூர நானும் இந்த ஊழியத்தே வர மாட்டேன். கடவுள் என்ன என்னைக்கு தான் சரிதான், கண்டிப்பா சாக போறேன். எப்படி ஒரு நாள் சாக போறேன், உண்மையா சொல்றேன். நீங்க எல்லாரும் இதை பின்பற்ற வேண்டும். முஸ்லீமாக சொல்றாங்களே, Quran ஐ படிங்க. உங்களுடைய இமாமங்கள் சொல்ற அந்த முட்டாள்தனத்தை படிக்க வேண்டாம். இமாமங்களுக்கு தெரியாது, சாப்பிடதான் தெரியும். நான் சொல்றேன், எங்க குருமாரையும் சேர்த்தான் சொல்றேன்.
இப்ப தம்பியா கொஞ்சம் முன்னால பேசிட்டு இருந்தாரு, இங்க உட்கார்ந்து பாதிக்கும். நேற்று வந்திருந்தாரு இல்லையா? நேற்று வந்திருந்தாரு. அவர் ஒரு முழு குரு, நூற்றுக்கு நூறு குரு. அவர் அடிபடுவார் இந்த இடத்துல. என்ன உங்களால் அடிக்க முடியாது. நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறவன். அறுபது சதவீதம் தான் கடவுளுக்கு வந்திருக்கிறேன். ஆவலியாக்கள் உண்டு உங்கள, ஆவலியாக்கள் உண்டு. கடந்து போன ஆவலியாக்கள் உங்களுக்கு உண்டு, முஸ்லீம்களை உண்டு, எனக்கு தெரியும். எல்லையை கடந்து கடந்து போனவங்க இருக்கிறாங்க. பைபிள் சொல்லுது, பிலிப்பனி ஒருவன் இருந்த இடத்துக்கு ஐம்பது மைல் தள்ளி ஒரு செகண்ட்ல போயிட்டான். ஒரு செகண்ட்ல. இங்க ஒருவேளை உங்களுக்கு தகராறுகள் இருக்கலாம்.